வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு கார் சேல்ஸில் தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கார்கள் எல்லாம் தற்சமயம் விலை குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது எட்டு லட்சம், ஒன்பது லட்சம், பத்து லட்சம் ரூபாயிலிருந்து பல விலைகளில் பல விதமான கார்கள் விற்பனைக்காக நிற்கு. இந்த கார்கள் பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்பி
வணக்கம் அண்ணா.
மற்ற உங்கள்கிட்ட இப்போ கூட பஜ்ரோக்கள், அதை விட விண்டேஜ் கார்கள் எல்லாம் நிற்கு.
ஆ ஓ அண்ணா, பஜ்ரோ நிற்கிது, விண்டேஜ் கார் மூணு கிட்ட நாலு கிட்ட நிற்கிது.
இது என்னம்மா இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம், இப்போ இம்போர்ட்டில் வாரனால இப்போ கவர்மெண்டால் சொல்கிறாங்க சாதாரண டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் யூஸ் வெஹிக்கிளில் விலை கூடுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
பை the வே நாங்கள் வந்து அப்படி கூட்டி விற்க போகிறோம். எங்கள்கிட்ட இருந்து நான் எடுத்த ப்ரைஸ் நான் அப்படி கூட்டி விற்கிறேன். பட் நாங்கள் இப்போ சில வெஹிக்கிளோட ப்ரைஸஸ் கொஞ்சம் நான் டவுன் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
நார்மலி பெருசாக இல்லாமல் நார்மலாக டவுன் பண்ணியிருக்கோம். இப்போ இதில்
இந்த பஜ்ரோ என்னம்மா எத்தனையாம் ஆண்டு?
இது ninety seven manufacture, two thousand four registered இது.
ஓ
அப்போ இது இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து ஒன் பாயிண்ட் ஒன் லிட்டர் வரும். Petrol engine, thousand hundred C C வரும் இது.
ஆமாம்
ஃபோர் வீல் டிரைவ் ஆல்சோ. இன்டீரியர்லாம் பார்ப்போம்.
ஆமாம். டயர்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. போ புது டயர் தான் இருக்குது. அதை விட J number, J I number உள்ளுக்கும் பார்ப்போம் என்ன.
அப்போ என்ன இதை நான் சொல்கிற டூ டோர் மினி பெஜரோன்னு சொல்லுவோம்.
ஓ
அப்போ இது ரெண்டு கதவு தான் வரும். பட் பின்னுக்கு சீட்ஸ் இருக்குது. நான் சீட்டை ஃபோல்டபுள் சீட்ஸ் ஃபோல்டபுள் பண்ணிவிட்டு பின்னுக்கு உட்காந்துருக்கலாம்.
ஆ உள்ளுக்கு பின்னுக்கு போகலாம்.
அப்போ ஓ ரெண்டு டோ.
முதல் வந்தது அப்படித்தான் போவில் ரெண்டு டோனு.
இப்போ வந்த ஒரிஜினல் லெதர் சீட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டீரியர்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஆ
ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு செட்டுன்னு வச்சுருக்காங்க உங்களுக்கு.
சரி.
ஓ நேவிகேட் எல்லாம் பண்ண முடியாது உங்களுக்கு.
இதுக்கு லீசிங் என்னம்மா எடுக்கலாமா?
லீசிங் உங்களுக்கு எங்களோட கம்பெனியால் பேசி ஒரு டுவெண்ட்டி, ஆமாம், உங்களோட டாக்குமெண்டேஷன் ஒழுங்காக கிளியர் ஆனிச்சு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி லேக்ஸ் மட்டும் நார்மலாக எடுக்கணும்.
லீசிங் எடுக்கலாமா?
ஒரு லீசிங் நார்மலாக எடுக்கணும்.
இதுக்கு ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ வந்து?
ஃபுல் பேமெண்ட்டும் நாங்கள் இருபத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி ஒன்பது லட்சம்.
இருபத்தி ஒம்பது லட்சம்.
இப்போ பேசி தீர்மானித்து கொடுக்கலாம் இப்போ எடுக்கிறான்னு சொன்னாலே.
ஓ ஆமாம், உங்களுக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் லீசிங் லீசிங் போகிறோன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் லீசிங் போகலாம்.
ஆமாம்,
அதோட நைன் லேக்ஸ் கையில் இருந்தால் வெஹிக்கிளை ஒன்று.
ஓகே. மற்ற என்ன வேறு எந்த கார்கள் என்ன மாதிரி? இது பதிமூன்று சிறிய
இது பதிமூணு ஸ்ரீ. இது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஓனர் அப்படின்னா ஓ ஃபர்ஸ்ட் ஓனர் வாங்கி ஒரு ஆள் பா அவர் மட்டும் தான் பாவிச்சது, வேற யார் கையில மாறல.
ஃபர்ஸ்ட் ஓனரா?
அப்போ ஒரு ஒரு டாக்டர்கிட்ட இருந்து தான் நாங்கள் எடுத்தோம்.
டாக்டர்கிட்ட ஸ்டிக்கர்கள் ஒட்டி இருக்கு. ஆ ஆமாம்.
டாக்டர்கிட்ட இருந்து வெடிச்ச கார் இது. அப்போ பொதுவாக கட்லைட் லான்சர் சொன்னால் எல்லாம் எடுத்து ஃபுல்லாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போ வார வெஹிக்கல் எல்லாத்தையும் என்ன செய்ய புது சீட் செட்ல இருந்து உங்களுக்கு மிரர் எல்லாமே சேஞ்ச் பண்ணுறாங்க.
ஓ எல்லாம் செய்திருக்கா.
பை the வே இது வந்து வந்த மாதிரி வந்த மாதிரினா அவரை எதுவும் மாத்தாம ஒரிஜினலா மாத்தி ஓ ஓ வந்து அப்போ அவர் மா ரீப்ளேஸ் பண்ணாலும் புது அதுலேயே ஒரிஜினல் பார்ட்ஸ் தான் போட்டிருக்காரு.
ஓ ஒரிஜினல் கம்பெனி வளத்தோடையே இருக்கா. அதுவும் இந்த ந நம்பரில் ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்கண்டா அது ஒரு தனி ஒரு மரியாதை இருக்குது அந்த காருக்கு.
ஓ
பெயிண்ட் வளங்க எல்லாம் பொடி வளங்கள்னா ஒரிஜினலாகவே இருக்குது கம்பெனி பொடி வளங்களோட.
இப்போ இதுக்கு ரீபெயிண்ட் ஒன்று மட்டும் போயிருக்கு. மற்றபடிக்கு அந்த இதெல்லாமே ஒரிஜினல்.
ஓ,
எலோ வீல்ஸ், நாலு எலோ வீல்ஸ் போட்டிருக்குது.
இது எவ்வளோ தம்பி இது ஃபுல் பேமெண்ட்டு?
இதுல மொத்த விலை பத்து லட்சம் சொல்றாங்க இதுல. ஏன்னா இது வந்து அந்த ஆன்டிக் கார்ஸ் லவர்ஸ். அப்ப எப்படி சொல்றேன்னா, ஒரிஜினல் வளத்தோட சில ஆட்கள் வந்து கார் விரும்புவாங்க.
ஆமாம். ஓ
அப்ப எதுவும் மாத்திருக்காம அந்த மாதிரி ஆட்களுக்கு இது ஒரு தகுந்த கார்.
ஓ,
உள்ளுக்கு சீட் செட் எல்லாம் வந்த ஒரிஜினல் தான்.
எல்லாம் ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் பழங்களுடைய இந்த கார்னிக்கு. ஆனால் இது இந்த விலை பத்து லட்சம் தான் சொல்லினா.
அதோட இது வந்து ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான், ஏசி ஒர்க் பண்ணுது.
ஏசி வேலை செய்யுது, ஏசி எல்லாம் ஒர்க் பண்ணுது. அந்த ஒரிஜினல் சீட்டுகள் ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது இந்த கார். அதாவது ஃபர்ஸ்ட் ஓனர்லேயே நிற்கு. அதுதான் அந்த காருக்குரிய ஒரு ஸ்பெஷல் ஒன்று. ஃபர்ஸ்ட் ஓனர்லேயே ஒரு டொக்டர் இந்த கார் தான். பதிமூன்று சரி. இது வந்து பத்து லட்சம் ரூபா சொல்கிறேன்.
பத்து லட்சம் சொல்றோம். அப்ப அது அடுத்த வட்டம் வந்து இப்ப எல்லாம் யோசிப்பாங்க, பழைய கார் வேடிச்சா பெட்ரோல் வேலை செய்யுமான்னு.
ஆ, பெட்ரோல்.
இது நான் எடுத்துட்டு வந்து முதல்ல ஒரு three hundred three sixty kilometres மாதிரி டிரைவ் பண்ணிட்டு வந்த கார் தான்.
ஆ பாரு.
நான் உண்மையை சொன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு தான் பெட்ரோல் அடிச்சேன். ஸ்மூத் இன்ஜின் வந்து அவ்வளோ ரன்னிங் ஸ்மூத்.
ஆ, ரன்னிங்.
அந்த ஹார்ட்னஸாக இல்லாமல் ஸ்மூத்தாக பிக்கப் வந்து இப்போ வண்டி இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் ரைட் போய் பார்த்தா அவங்களுக்கு விளங்கும் அது எப்படி.
ஓ, இது வந்து எவ்வளோ வேலை செய்யும் ஒரு லிட்டர் பெட்ரோல்?
இதுல சாதாரணமாக இந்த காசுலாம் பழைய காலத்துல ஒரு ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் ஒர்க் பண்ணும். பட் இது வந்து அபோவ் அபோவ் சிக்ஸ்டீன் எயிட்டீன் மாதிரி ஒர்க்.
ஆ, ஓ,
நான் பத்து சொல்றேன், ஒரு த்ரீ சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் ஓடிட்டு ஃபைவ் தௌசண்ட் பெட்ரோல் அடிச்சிட்டேன்.
பெட்ரோல். அடுத்து இந்த பதினோரு டேஷ் இருக்கு. இது என்ன கார்? மிட்சுபிஷியா Lancer Nissan?
இது வந்து Nissan Nissan B two eleven சொல்ற கார் ஒன்று இது.
ஆ,
அப்ப இதுவும் இது வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க. எடுத்து அந்த வந்த ஒரிஜினல்ல இருந்து இப்ப மாடிஃபை பண்ணி ரேசிங் ஸ்டைல்ல இருக்குது.
மாடிஃபை.
வெளியே இருந்து பார்க்கக்குள்ள அந்த ஜிடி மஸ்டாங் அந்த ஸ்டார்டிங்ல அந்த பழைய கார் டொச்சில எல்லாம் வர விண்டேஜ் கார்.
ஓ, இந்த பார்க்கவே தெரியும் ஒரு பழைய விண்டேஜ் கார். அதுக்கு ஒரு தனி லுக்கில் இருக்குது இந்த காரு.
அப்போ இது மாடிஃபை பண்ண உள்ள சீட் செட் எல்லாம் மாத்தி அழகா செஞ்சிருக்காங்க.
நல்ல அழகாக இருக்குது இந்த கார். இந்த ஷேப் வந்து ஒரு லேன்சர் கார் இந்த ஷேப் தான். இந்த ரிம்முகள் டயர்கள் எல்லாம் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்குது.
இதுக்கு இன்னொரு பியூட்டினா இதுக்கு நாலு எல்லோ வீல் போட்டிருக்காங்க. அந்த எல்லோ வீல் வந்து சரியான ஃபர்ஸ்ட் வரும்.
ஓ
இது நாலு எல்லோ வீல் மாத்திருக்கு.
ஓ, மெலோவில் நல்ல.
இந்த எல்லோ வீல் ஓ பெரிய சைஸ் டயர்ஸ் போட்டிருக்காங்க. அதோட ஆனால் இந்த இது இந்த காசெல்லாம் அந்த காலத்து இப்போ இருக்கிற இப்போ இப்போ நான் இன்ஜின் திறனான கார் மாதிரி அந்த டைம்ல விண்டேஜ்ல இதுதான் அந்த திறனான கார்.
ஆமாம் ஆமாம், கூட விரும்பி வாங்கின கார்கள்.
ஆட்கள் வந்து சும்மா விரும்பி நல்லா பிக்கப் கொடுத்து போகக்கூடிய வண்டி.
ஆமாம்.
இப்போ இதுல இன்ஜின் எல்லாம் சாதாரணமாக ஓட்டி பார்த்த வேணுங்க எப்படி அந்த பிக்கப் இருக்குது.
இது தம்பி என்ன விலை உங்க கடைசி விலை என்ன மாதிரி?
இதுல மொத்த விலையும் எட்டு லட்சம் தான் சொல்றோம். இப்போ எட்டு லட்சம் தான் சொல்றோம்.
எட்டு லட்சம் தானே? எல்லாம் க்ளீனான முறையில் இருக்கு.
அதுல இதுல ஒண்ணு என்னன்னா, இந்த வாகனத்துக்கு உங்களோட பைக்கோ த்ரீ வீல் எது இருந்தாலும் மாத்தி போட்டு செய்யக்கூடிய இருக்கு.
ஆ, நீ அப்படி இந்த இதுக்கண்டு இல்லை, என்னதுக்கு நீங்கள் அப்படி எடுத்தும் செய்வீங்களா? நான் விற்கிறதுக்கு.
ஓ சரி. பொதுவாக நாங்கள் எங்களுக்கு குறிப்பிட்ட எல்லா வாகனத்துக்கும் எக்ஸ்சேஞ்ச் போகிறது குறைவு. ஆனால் இந்த வாகனத்துக்கு இன்னொன்று ரெண்டு வாகனம் இருக்குது. அதுக்கு நாங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் வெளியே போவோம். யாசரி பைக்
ஆ, ஆட்டோக்கள் பைக்கு எல்லாம்.
ஆட்டோக்கள் பொதுவாக வந்து பாய்ஸ் வந்து பைக்ஸில் எடுத்து ஓட்ட அவன் இன்ட்ரெஸ்ட் போயிட்டு காருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க பைக்கை போட்டு நான் சேஞ்ச் பண்ணி பேலன்ஸ் பார்த்து செஞ்சுக்கொள்ள.
ஓ, அப்படி ஆனால் இது இந்த கார் வந்து எட்டு லட்சம்ன்றது க்ளீனான முறையில் இருக்குது. எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இப்போ வாகனங்களை பார்த்தா எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. என்ன இருக்குது பார்ப்போம். அடுத்தது பன்னெண்டு டேஷ் ஒன்று இருக்குது. இதுவும் எல்லாம் செய்து க்ளீனான முறையில் இருக்குது. எல்லாம் எல்லோ வீல்கள் போட்டு பெயிண்ட் வளங்கள்லேருந்து பொடி வளங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இது என்ன மாதிரி தம்பி, இது என்ன கார்?
இதெல்லாம் இதுவும் ஃப்ரண்ட் லைட் லான்ஸு சேம் தான். நான் முதல்ல பார்த்தது அது நான் முதல்ல பார்த்தோம், அது வந்து ஒரிஜினல் கார்.
நிசான் தானே? ஓ
பட் இது வந்து மாடிஃபைட் பண்ண கார். இப்போ நீ பார்க்கலாம், ஒரு சாதாரண மாடிஃபைட் பண்ண கார் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
ஆமாம்.
இப்போ இதுலேயும் இது வேற எல்லோ வீல்ஸ் தான் போட்டிருக்காங்க.
ஓ
அப்போ நீ அப்படி இன்டீரியர் சைடுக்கு வந்தா
ஆ உள்ளுக்கு எல்லாம்
இன்டீரியர் சீட் குஷன் செட் அடிச்சிருக்காங்க,
என்ன லெதர் சீட்டா?
குஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது இல்லாமல் இதில் வந்து ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், சென்டர் லாக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சென்டர் லாக்குன்னு சொல்கிறதுனா இப்போ நான் ஒன்ஸ் நான் லாக் பண்ணிட்டேன்னா எங்களோட டிரைவர் சீட்டில் எல்லா இதுவும் சென்டர் லாக் ஒரு லாக் ஆகும்.
சென்ட்ரல் லாக். ஆ சென்ட்ரல் லாக். இது வந்து ஒரு புது காருக்குரிய சகல இதோடையும் இருக்குது. ஏசி, சென்ட்ரல் லாக். நார்மலாக இந்த கார் வந்து ப பதினோரு டேஷ், பதினோரு டேஷ்.
பதினாலு.
அது வந்து க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கிறேன். நீட்டாக தான் இருக்குது. நூற்றுக்கு நூறு வீதம் எல்லாம் லேதர் சீட்டுகள் உள்வளங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இந்த காருக்கு என்ன விலை சொல்கிறீங்க தம்பி?
இதுக்கு மொத்த விலை நான் வந்து ஒம்பது லட்சம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ நான் இப்போ நான் யோசிச்சிருக்கோம் கொஞ்சம் புது ஸ்டாக்ஸ் எடுப்போம்னு யோசிச்சதால இப்போ அதை சொல்கிறது நான் இது ஒரு எயிட் ஃபிஃப்டிக்கு மாதிரி தரேன்.
ஆமாம். ஆ எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. காருண்டா நீட்டாக தான் இருக்குது. ஒரு ஆட்டோ விலையை விட குறையத்தான் நீட்டாக இருக்குது கார்கள். இவ வந்து நூற்றுக்கு நூறு வீதம் கைவாத்து தான் விற்கணும். அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குது கார்கள். அதை விட நீங்கள் இப்போ வாகனம் இறக்குமதி என்று சொன்னால் புதிய வாகனங்களும் எடுக்கக்கூடிய மாதிரி இறக்கு.
ஓ நான் ஃபியூச்சரில் வாகனம் டிரெக்ட் இம்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
சுசி ஆ அப்போ இந்தியன் அல்டோக்கள், சுசுக்கிகள்
ஃபியூச்சரில் அது வரும். இந்த அதை பற்றி தான் கொஞ்சம் ஏன்னா அப்பா வந்து சமயம் கொஞ்சம் இதாகியிருக்காரு.
அப்பா
பார்ப்போம், கட்டாயம் நான் ஃபியூச்சரில் கண்டிப்பாக
சரி, ஓகேண்ணா. நல்ல நல்ல விஷயம்.
ஜப்பான் வெஹிக்கல்ஸ்
ஓ அடுத்த இது ஜிடி நம்பர் வந்து டொயாட்டா சில்வர் கலர். இது இந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரம் ஆண்டு. இது வந்து லீசிங் இதுக்கு எடுக்கலாம் தானே?
ஓ லீசிங் இருக்கா அதுக்கு. இப்போ இதெல்லாம் கொரோலா ஒன் டென் சொல்ல டீசல் இன்ஜின் கொண்டது.
ஆ டீசல் இன்ஜினா?
Diesel engine, auto gear, auto gear.
ஓ
அப்போ இது டூ தௌசண்ட் லிட்டர் அப்படின்னா டூ லிட்டர் இன்ஜின் வரும், டூ தௌசண்ட் சிசி.
ஆ இந்த
அப்போ
மற்ற டயர் வளங்கள் எல்லாம் முக்கால் கண்டிஷனில் இருக்குது. டயர் நாலு டயரும் கிளீனான முறையில் இலவ வீல்லாம். உள்ளுக்கெல்லாம் ஏசியில் இருந்து பவர் ஸ்டேரிங், ஓட்டோ கியர் உண்டு. இந்த மாதிரி ஓட்டோ கியரை மற்ற க்ளீனான முறையில் உள்ளுக்கு உள் வளங்கள் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது.
இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இதுக்கு சாதாரண இருபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து இருபத்தி அஞ்சு மட்டும் எடுக்கலும். அது கஸ்டமரோட டாக்குமெண்டேஷனை பொறுத்து.
ஆ
அபவுட் டுவெண்ட்டி லேக்ஸ் உங்களுக்கு லீசிங் எடுத்துக்கலாம்.
லீசிங் எடுக்கலாமா?
அது இதுக்கு மொத்த விலையே முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறோம் இதுக்கு.
இது ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு லட்சமா? இந்த அம்பாசடர் கார் ஒன்று நிற்கு. இது என்னம்மா ஜேஹெச் நம்பர்?
இது டூ தௌசண்ட் டுவெல் மாடல் அப்படின்னு சொன்னால் இது ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி, இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் மொத்தம் ஓடி இருக்குதுன்னா.
ஓ
அப்ப இது வந்து கட்டாயம் ஒரு வாகனம், அந்த ஆன்டிக் கார்ஸ் லவர்ஸ் தான் இதுக்கு போகக்கூடிய மூமெண்ட் இருக்கு. அப்ப பொதுவா எல்லாம் வந்து விரும்பாட்டா, ஏன்னா அவங்களுக்கு அந்த கார் வந்து ரொம்ப பெருசா இருக்கும்.
ஆமாம்
அது இல்லாம கொஞ்சம்
ஆமாம், கொஞ்சம் பழைய ஆட்களும் கொஞ்சம்
ஓ அதுக்குன்னு தேடுற
இது வந்து கூடுதலாக அரசியல்வாதிகள் நாங்கள் இந்தியாவில் பாவிக்கிறோம் அம்பாசடர் எம்பி.
இந்தியால எம்பிஸ் எல்லாம் அம்பாசிடர் தான். ஏன்னா இது வந்து சரியான சேஃப்டியஸ்ட் கார். நீ சொல்றீங்க இது சாதாரண ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆன ஒரு டென்ட் வந்துடும், நார்மலா மட்டும் டென்ட் வரும்.
ஓ ஆமாம்
பட் இதுல டென்ட் எல்லாம் வர சான்ஸ், ஸ்க்ராட்ச் வேணா படலாம், டென்ட் வர சான்ஸே இல்லை. ஏன்னா அவ்வளோ சரியான ஹெவியான வெஹிக்கிள் இது, ஹெவியான வெஹிக்கிள்.
ஓ அதான் உண்மைதான்.
அதெல்லாம் பவர் டர்போ இது பண்ணியிருக்கான், டூ தௌசண்ட் சிசி டர்போ, இது டர்போ டீசல் இன்ஜின்
டர்போ இன்ஜினா மற்ற இந்தியாவில் இது வந்து அம்பாசடர் காருன்ற ஒரு கொஞ்சம் பிரபல்யமான காரு, பிரபல்யமான.
பிரபலியான கார் இது வந்து. ஏன்னா அவ்வளோ சேஃப்டியஸ்ட் கார்னு சொல்லலாம்.
ஆமாம்
இப்போ வர கார்னா, இப்போ இந்தியன் கார்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதாரணமாக ஒரு சின்ன ஆக்சிடென்ட் பட்டாலும் உள்ளுக்கெல்லாம் போகும்.
ஆமாம்,
பட் இதெல்லாம் ரொம்ப Safest car.
சரி. இது என்ன விலை தம்பி?
இதுக்கான நான் முன் முத கொஞ்சம் நல்லா விலை போடுவேன். இப்போ நான் இது ஸ்டாக்ல நான் ஸ்டாக்லேயே பண்றதுனால உங்களுக்கு நான் அதை டுவெண்ட்டி சிக்ஸ் அண்ட் ஹாஃப்க்கு தரலாம், இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம்.
ஓ ஆ இருபத்தி ஆறு லட்சம் ஐம்பதினாயிரம் ரூபா. ஏனெண்டா இவ இப்போ விலையில குறைச்சிருக்குன்னா இப்போ அடுத்த கட்டமாக புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்காக இப்போ நிற்கிற வாகனங்களை வந்து கொஞ்சம் முதல் சொன்ன விலைகளை விட குறைச்சி தான் சொல்லினோம். வாங்க இன்னும் வேனும் லொரியும் இன்றைக்கி பார்ப்போம். அது பியூ நம்பர். இது வந்து என்ன, இது ஒரு சின்ன வட்டா தானே ஜப்பான்
இது ஜப்பான் இல்லை, சாரி, இது Chinese D F S O Chinese lorry two thousand twelve two thousand twelve இது.
Chinese Indian ஆ டூ தௌசண்ட் டுவெல்
அப்போ ஓ சாதாரண சைனீஸ் டிஎஃப்எஸ்கே இதில் பிராண்ட். அப்போ இதில் thousand five C C engine capacity வரும்,
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
தௌசண்ட் ஃபைவ்
இது வந்து என்ன லைசன்ஸ் லைட் வெஹிக்கிள் தானே?
இது லைட் வெஹிக்கிள்.
லைட் வெஹிக்கிள் தான். இது என்ன விலை தம்பி உங்களோட விலை?
இது நான் ஸ்டார்டிங் ஆரம்பத்தில் நாங்கள் அப்போ ஸ்டார்டிங் இல்லை விலை வந்தோன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒம்பது லட்சம் சொல்கிறோம்.
ஆ
நாங்கள் கொஞ்சம் கஸ்டமர் இதை பார்த்து கொஞ்சம் நெகோஷியபிள் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கு.
ஓ ஒன்பது லட்சம் குறைவு தான், உண்மைதான்.
ஒம்பது லட்சம் தான் மொத்த விலையும் பண்ணாங்க, ஒம்பது லட்சம்.
வேன் வந்து எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. ஒன்பது லட்சம் தான் சொல்லினோம். ஆனால் சைனாண்ட
இப்போ பொதுவாக ஆட்கள் நினைக்கிறது சைனீஸ் லோரிக்கு, இப்போ சைனீஸ் லோரிக்கு எல்லாம் வந்து பயப்படுவாங்க, ஏன்னா பார்ட்ஸ் கிடைக்குமான்னு.
ஓ ஓ
பை the way parts இப்போ சைனீஸ் லோரியில எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதுவும் இல்லாமல் ஜப்னாவை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல இப்போ சைனீஸ் லோரி ஓடுது, ஆட்கள் எடுத்து செய்கிறாங்க.
ஆமாம், ஓடுது. அதை விட
ஏன்னா அது எப்படின்னா டீசல் நல்லா செய்யக்கூடியது, நல்ல திறன்.
ஓ
நீங்க சொல்றீங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் மட்டும் பின்னுக்கு போட்டு அது இழுக்கக்கூடிய அந்த இன்ஜின் திறன் இருக்குது அதுல.
ஓடலாம். அதை விட கூட இப்போ இந்த ஏசி பஸ் எல்லாம் சைனாண்ட தானே, மைக்ரோ பஸ் எல்லாம்.
ஓ ஓ அதனால அது ரொம்ப சாதாரணமா ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் அப் பண்றது பெரிய முதல் இல்லாம ஒரு வண்டி ஒன்று எடுக்கிறதுக்கு சாதாரண நீங்க ஒரு லொரி ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னா கையில மினிமம் ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் வச்சிருந்தா தான் நல்ல லொரிக்கு போக முடியும்.
ச ஓ ஓமாம்,
இப்ப இது வந்து லைட் வெஹிக்கல்ல லைட் வெஹிக்கல்ல ஒரு ஒன்பது லட்சத்துக்கு ஒரு சிறு தொழில் செய்ய தொடங்குறதுக்கு கன்வீன்.
செய்ய உண்மையாக இது வந்து இந்த சேல்ஸுகள் கடை வச்சுக்கிறார்கள், சின்ன தொழில் முயற்சி செய்கிறார்கள், நல்லவன்.
அதுவும் இல்லாம அப்ப இதுகளுக்கு நான் லீசிங்கும் போயிடும். லீசிங் லீசிங் வந்து கஸ்டமரை தர வந்து ஒழுங்கா இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு லட்சம் மட்டும் போயிடும்.
ஆ லீசிங் போ செய்யலாமா?
இல்லாட்டி நாலு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் அடி
ஆ அஞ்சு லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். இந்த அடுத்து இந்த ஹெச்வி நம்பர் நிசான், இது என்ன மாதிரி தம்பி? இது என்ன விலை? லீசிங் எவ்வளோ போடலாம்?
லீசிங் இல்லைன்னா உங்களுக்கு இருபது லட்சத்துல இருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் மட்டும் எடுக்கலாம்.
ஆ லீசிங் எடுக்கலாம்.
அதுவும் கஸ்டமர் தர இருபத்தி ரெண்டு லட்சம் மேக்சிமம் போல இருபது லட்சம் நார்மலா எடுக்கணும்.
ஓ எடுக்கலாம்.
அப்ப இதுக்கு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மாடல்னா
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மாடலா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு நிசானில். இது இந்த ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
ஃபுல் பேமெண்ட் வந்தான்னா இதுக்கு இருபத்தி ஒன்பது லட்சம் சொல்றோம். ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ப்ரைஸ் இந்த கூடியான ஸ்டார்டிங் ப்ரைஸ் நிறைய போட்டு இருந்துச்சு.
இருபத்தி ஆமாம்
பட் பை the வே இப்போ வெஹிக்கல் இம்போர்ட்டுக்கு இதே இப்போ கஸ்டமர் குழம்பி இருக்கா, அதில் வெஹிக்கல் வேண்டதா வேணாமான்னு சொல்லி குழம்பி இருக்க நிலைமையில கஸ்டமர் இல்லை பிப்ரவரிக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு தெளிவு ஒன்று வரும்.
ஆமாம் அதுக்காக ஓ
பை the வே நான் இன்க்ரீஸ் பண்ண போறது இல்லை இருக்க ப்ரைஸ் எப்படியும். பட் இதுக்கு நான் டுவெண்ட்டி நைன் சொல்றோம்.
ஓகே சரி. ஆ இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபா. இவ வந்து ஏற்கனவே போன விலையை விட கொஞ்சம் குறைச்சிருக்கு. நான் இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபா. மற்ற தம்பி இப்போ உங்கள் இது தொடர்பு கொள்றேன்னா என்னம்மா உங்கள் நம்பர்?
ஓ இது அப்பா அப்பா வந்து இப்போ இந்தியா அவர் இப்போ வெளிநாடு போயிருக்கனால நான் தான் இதாக்குறது.
ஆ
இப்போ தொடர்பு கொள்றது நான் என் நம்பர் தாரேன்.
உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டிருக்கேன். உங்கள் தகவலுக்கு நன்றி தம்பி.